Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
ரைட், இங்க கொடுத்துருக்குறாங்க பாருங்க, பாளையங்களை உருவாக்கியவர்கள், சரிங்களா, அல்லது தொடங்கியவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்தியாவுல முதல் முதல்ல பாளையத்தை தோற்றுவிச்சவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆந்திராவின் வாராங்கல் பகுதியை ஆண்ட காகதிய அரசரான பிரதாபருத்ரன். இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவுல பாளையத்தை கொண்டு வந்தவர். சரிங்களா? அப்ப பாளையம் அப்படின்றத தொடங்கினவர் யாருன்னா இந்தியாவுல முதல் முதல்ல யாரை சொல்லணும்னா பிரதாபருத்ரன். இதை நம்ம கிளாஸ்லயே சொல்லியிருப்போம். ஆந்திராவை சார்ந்த வாராங்கல் பகுதியை ஆண்ட காகதிய அரசரான பிரதாபருத்ரன் ஆட்சி காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம கிளாஸ்ல பேசியிருப்போம். சரி, அப்ப முதல் முதல்ல பாளையத்தை இவர் தான் தோற்றுவிச்சார். ஒரு tnpsc கொஸ்டின்ல என்ன கொடுத்திருந்தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதன் முதலில் பாளையம் காகதிய அரசில் தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கொடுத்துருந்தான். சரிங்களா? அப்ப வார்த்தையை மாத்தி கேட்கிறான். அப்ப காகதிய அரசுன்னு கேட்டாலும் சரிதான், முதல் முதலில் பாளையம் ஆந்திரா பகுதியில் தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கேட்டாலும் சரிதான், முதல் முதலில் பாளையம் வாராங்கல் பகுதியில் தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கேட்டாலும் சரிதான். அப்ப கொஸ்டின்ஸ் இப்படிதான் உள்ள வந்து பாத்தீங்கன்னா கேட்கிறாங்க. சரியா? அப்ப இந்த கொஸ்டின் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம இதையும் கொஞ்சம் லெசன் பண்ணி பார்க்கணும். சரியா? ரைட். அதுக்கு அடுத்தபடியா இவங்க இந்தியாவுல பாளையத்தை உருவாக்குனாங்க. தமிழகத்துல யார் சார் பாளையத்தை முதல் முதல்ல தோற்றுவித்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல முதல் முதல்ல பாளையத்தை தோற்றுவிச்சவர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதில் மதுரையின் முதல் நாயக்கரான விஸ்வநாத நாயக்கர் மற்றும் அவரது அமைச்சரான அரியநாதர். இவங்களுடைய உதவியால தான் முதல் முதல்ல எதை தோற்றுவிக்கிறாங்கன்னா பாளையத்தை தோற்றுவிக்கிறாங்க. அப்போ இந்த நாயப் அப்படின்ற பதவியை கொண்டு வந்தவர் கிருஷ்ணதேவராயர். நாயப்பு நாளடைவுல நாயக்கரா மாறிட்டாங்க. இந்த வழி வந்த முதல் நாயக்கர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல அரியணை ஏறிய முதல் நாயக்கர் யாருன்னு பாத்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர் மற்றும் அரியநாதர். இவங்களுடைய முயற்சியால தான் முதல் முதல்ல எதை தோற்றுவிக்கிறாங்க பாத்தீங்கன்னா பாளையம் தோற்றுவிக்கிறாங்க. அப்ப முதல் முதல்ல தமிழகத்துல பாளையத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டா நம்ம யாரை சொல்லணும் அப்படின்னா விஸ்வநாத நாயக்கரையும் அவருடைய அமைச்சரான அரியநாதரையும் சொல்லணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல முதல் முதல்ல பாளையத்தை உருவாக்குனவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆந்திராவின் வாராங்கல் பகுதியை ஆண்ட காகதிய அரசரான பிரதாபருத்ரன். இவர் தான் இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாளையத்தை தோற்றுவித்தவர். அப்ப பரம்பரை பரம்பரையா எத்தனை பாளையம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். மொத்தம் எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருக்குங்க. மொத்த பாளையங்கள் எவ்வளவு இருக்குன்னா எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருக்கு. அப்ப இந்த பாளையக்காரர்களுடைய காவல் காக்கிற கடமைக்கு பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசு காவல், படிக்காவல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி எப்படி அழைச்சாங்க அப்படின்னா தலக்காவல் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன சார் அரசு காவல் படிக்காவல்? ஒண்ணும் இல்லைங்க. அரசு கருவூலத்திலிருந்து காசு காசு இருந்தா அரசு கருவூலத்திலிருந்து காவல் காக்கிறவங்களுக்கு ஊதியமா கொடுத்தா அந்த காவலுக்கு பேரு அரசு காவல்.
இன்கேஸ் அரசு கருவூலம் அல்லது அரசு கஜானாவில காசு இல்லைங்க. அப்ப காசு இல்லாத போது காவல் காக்கிறவங்களுக்கு ஊதியம் எப்படி கொடுப்பாங்கன்னா, பாளையக்காரர்கள ஒவ்வொரு வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா படிகளா கொஞ்சம் காசு வாங்குவாங்க, படியா கொஞ்சம் காசு வாங்குவாங்க, பத்து இருபது முப்பதுன்னு வாங்கி செலக்ட் பண்ணி அந்த டோட்டல் அமௌண்ட்டை யார் அன்னைக்கு காவல் காக்குறாங்களோ ஊதியமா கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா படிக்காவல். அரசு மூலியமா ஊதியம் கொடுத்தா அரசு காவல், பாளையக்காரர் வீட்டுல இருந்து வசூல் பண்ணி அந்த காவல் புரியவங்களுக்கு சம்பளம் கொடுத்தா படிக்காவல். ஸோ இதுதான் அரசு காவல், படிக்காவல். இதுக்கு முன்னாடி இது என்ன சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தலக்காவல் மற்றும் ஊர்காவல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப குறிப்பிட்ட இடத்தை தான் நம்ம தளம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குறிப்பிட்ட இடத்தை காவல் காக்கக்கூடிய பதவிக்கு பேர், பகுதிக்கு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா தலக்காவல் அப்படின்னு சொல்லுது. ரைட். அடுத்து பாருங்களேன், பாளையக்காரர்கள் தன்னிச்சையா செயல்பட்டாங்களாம். சரியா? அதாவது எதை எதுல அப்படின்றத பார்ப்போம். பாளையக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிலப்பகுதி நிர்வாகத்திலும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலும் வரி வசூலிப்பதிலும் தன்னிச்சையாக செயல்பட்டனர். ஆமாங்க, அவங்களே ராஜா, அவங்களே மந்திரி. சரிங்களா? அதாவது நிலப்பகுதி நிர்வாகம். அது என்ன சார் நிலப்பகுதி நிர்வாகம் அப்படின்னா, ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்கு, அதுக்கு பாதுகாவலன் யாருன்னா அரசர். அதுக்கு அடுத்தபடியா சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தல். சரிங்களா? அது என்ன சார் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தல் அப்படின்னு பார்ப்போம். இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஐம்பது ஏக்கர்ல அங்கங்க நிறைய விவசாயி இருப்பான் பட்டா நிலங்களோட. அவன் ஏதாவது வாய்க்கா தகராறு அல்லது வரப்பு தகராறுன்னு வந்தா அவன் ஒருத்தரோட ஒருத்தரும் அடிச்சுக்கிட்டாலும் அவங்க நேரா எங்க வந்து சொல்லுவாங்கன்னா அரசர்கிட்ட சொல்லுவாங்க. அப்ப இவங்க அசம்பாவிதம் எதுவும் எடுக்க ஏற்படாதவாறு யார் தடுப்பார் அப்படின்னா மன்னர் தடுப்பார், அரசர். ஸோ அதனாலதான் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலும் அப்படின்னு சொல்றோம். சரியா? ரைட். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா மூணாவதா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வரி வசூலிப்பதிலும். அது என்ன சார் வரி வசூலிப்பதிலும் அப்படின்றத பார்ப்போம். அதாவது பாளையக்காரர்கள்ல பாளையக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா வரி எப்படி வசூல் பண்ணுவாங்கன்னா, அதாவது இந்த வருஷம் ஒரு ஐநூறு ரூபா வரி உதாரணத்துக்கு சொல்றேங்க, அந்த வரியை மக்களே கொண்டு வந்து அரசர்கிட்ட கொடுத்துருவாங்க. அதனாலதான் இங்க என்ன சொல்லுதுன்னா வரி வசூலிப்பதிலும் தன்னிச்சையாக செயல்பட்டனர். இவ்வளவு வரி பெண்டிங் அப்படின்லாம் சொன்னதே கிடையாதுங்க, மக்களே அரசர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இன்கேஸ் கடுமையான வறட்சி பஞ்சகாலங்களா இருந்தா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களால வரி செலுத்த முடியாது. அந்த நேரத்துல அரசர் ஒரு ஆளை நியமிச்சு நீ வரி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியும் வரி வசூல் நடந்திருக்குங்க. ஸோ அப்ப அதனாலதான் பாளையக்காரர்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா தன்னிச்சையாக செயல்பட்டனர். மூணு விஷயம். ஒண்ணு, நிலப்பகுதி நிர்வாகம், சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தல், வரி வசூலித்தல். எப்படி செயல்பட்டாங்கன்னா தன்னிச்சையா செயல்பட்டாங்க. சரிங்களா? ரைட். அப்ப தன்னிச்சையா செயல்படுறாங்க பாளையக்காரர்கள். அடுத்தபடியா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டில் அரசியலில் மிகுந்த செல்வாக்கு பெற்றவர்கள் பாளையக்காரர்கள். ஆமாங்க, ஏன்னா கிட்டத்தட்ட தமிழக பகுதிகளை கட்டுக்கோப்பா வச்சிருந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அரசியல்ல மிகவும் செல்வாக்கு வாய்ந்தவர்கள். அதே போல சிப்பாய் கழகத்துக்கு முன்னோடிகள் இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? ரைட். நாயக்கர்களுக்கு உண்டான உறவு இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க, எப்படி சார் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல தான் வந்து பாத்தீங்கன்னா அரியணை ஏறுறாங்க. சரியா? முதல் நாயக்கர். அப்ப அது கூட இருநூறை கூட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு வரும் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதுங்க. இவங்க ஆயிரத்தி எட்நூறு வரைக்குமே இருக்கிறாங்க. சரி, எட்நூத்தி ஒண்ணு வரைக்குமே இருக்கிறாங்க பாளையக்காரர்கள். அப்போ இவங்களுடைய உறவு இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்தன அப்படின்னு சொல்லி நம்ம பள்ளி பாடப்புத்தகம் தெளிவா சொல்லுங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறுல மதுரை நாயக்கர் ஆட்சி வீழ்ச்சி அடையுதுங்க. அதுக்கப்புறம் பாளையத்துல நிறைய குழப்பங்கள் ஏற்படுது. சரிங்களா? யார் இந்த பகுதியை ஆட்சி செய்வாங்க, யாருக்கிட்ட நம்ம இந்த பகுதியை ஒப்படைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வருது. அதன் அடிப்படையில தான் ஆற்காடு நவாபுக்கு இந்த பாளையக்காரர்களுடைய பகுதியை கீழே ஒப்படைக்கிறாங்க. அதாவது தென்னக பாளையக்காரர்களுடைய பகுதியை ஒப்படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுகள்ல ஆற்காடு நவாப் ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டுக்கு கொடுத்துட்றாங்க. அதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வரி வசூல் தீவிரமாயிடும். காரணம் என்னன்னா இந்த ஆற்காடு நவாப் கர்நாடக போருக்காக காசு வாங்கியிருப்பாரு. அந்த காசை திருப்பி தந்திருக்க மாட்டார். அதன் அடிப்படையில ஆங்கிலேயர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்ககிட்டயே ஒப்படைச்சிருவாரு, நீங்களே இனிமே வரி வசூல் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதனால ஏற்பட்ட பிரச்சனைகள். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்ப்போம் பாளையங்களுடைய பிரிவு அப்படின்னு பார்க்க போறோம். அப்போ கிட்டத்தட்ட ரெண்டு பாளையங்கள் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு பாளையம், இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா மேற்கு பாளையம். அப்ப கிழக்கு பாளையத்துக்கு தலைமை யாருன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். மேற்கு பாளையத்துக்கு தலைமை யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூலித்தேவன். சரிங்களா? அப்ப நல்லா பாருங்களேன். அப்போ கிழக்கு பாளையத்துக்கு தலைமை வீரபாண்டிய கட்டபொம்மன், மேற்கு பாளையத்துக்கு தலைமை பூலித்தேவன். கட்டபொம்மன் நாயக்கர் இனம், பூலித்தேவன் மறவர் இனம். சரியா? அப்ப கிழக்கு பாளையத்துடைய ஊரிடம்லாம் என்ன சார் அப்படின்னு பார்ப்போம். சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. அப்ப இந்த சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. ஸோ இதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பாளையம்னு சொல்லி நம்ம பள்ளி பாடப்புத்தகம் தெளிவாக தருங்க. அப்போ இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றது ஒரு ஷார்ட் ஷார்ட்கட் இருக்குங்க. இங்க புறம் புறம் இருக்குங்க இல்லைங்களா? நாகலாபுரம், எட்டயபுரம், அதுக்கப்புறம் சாத்தூர் அப்படின்னு இருக்குங்க. சாத்து சாத்து சாத்தனும் சாத்தூர், புறம் புறம் நாகலாபுரம், எட்டயபுரம். லாஸ்ட்ல யாருடைய ஆட்சி பகுதினா கட்டபொம்மனுடைய ஆட்சி பகுதி பாஞ்சாலங்குறிச்சி. அப்ப கிழக்கு பாளையத்துக்குடைய ஊர்கள் அப்படின்னு கேட்டா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. இதுக்கு தலைமை யாருன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். அடுத்து மேற்கு பாளையம் தலைமை பூலித்தேவன். சரிங்களா? அப்ப இந்த பூலித்தேவன் தான் ஃபர்ஸ்ட் தலைமை தாங்குறாரு மேற்கு பாளையத்துக்கு. அப்ப இந்த மேற்கு பாளையத்துடைய இடங்கள் எது எதெல்லாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அப்ப மேற்கு பாளையத்துடைய ஊர்கள் அல்லது இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊத்துமலை, தலைவன் கோட்டை, நடுவங்குறிச்சி, சிங்கம்பட்டி. இதை tnpsc கேட்டிருந்தாங்க. சரியா? அப்ப tnpsc என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேற்கு பாளையம் பகுதிகளை சரியான வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம இப்போ கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கிற வரிசைங்க. சரியா? ஸோ இதை மாற்றி மாற்றி கேட்டிருந்தான். ஸோ இதை எப்பவுமே மாற்ற ஆர்டரை மாற்றக்கூடாது. அப்போ மேற்கு பாளையங்களை சரியாக வரிசைப்படுத்துன்னு கேட்டால் இதுதான். ஃபர்ஸ்ட் ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவங்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். அதில் இப்போ ஷார்ட்கட் நம்ம என்ன வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதில் மலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக இங்கே தலைவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே நடுவங்குறிச்சி, சிங்கம்பட்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸ், ஒரு இடத்தை குறிக்குது அப்படின்னு எடுத்துப்போம். அதுக்கு அடுத்தபடியாக சேத்தூர் அப்படின்றது வட்டார வழக்குல நான் சேத்துல அப்படின்னு சொல்லி சொல்ல போறோம். சரிங்களா? அப்ப இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா மலைக்கு தலைவன் போறான். நல்லா பாருங்க, மலைக்கு தலைவன் போறான், மலைன்றது ஊத்துமலை, தலைவன்றது தலைவன்கோட்டை. இதை பார்த்த நடுவங்குறிச்சி சிங்கம்பட்டி மக்க சேத்துல விழுந்துட்டாங்க அப்படின்னு நம்ம கதையை சொல்லியிருப்போம். அப்ப சேத்துலன்றது சேத்தூர். அப்ப மேற்கு பாளையத்துடைய இடங்கள்னு கேட்டா ஊத்துமலை, தலைவங்கோட்டை, நடுவங்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அப்ப இப்படிதான் பாளையங்கள் பிரிஞ்சிச்சிங்க. அதுக்கு அடுத்தபடியா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வரி வசூலிக்கும் அதிகாரம் நம்ம பார்த்தோம். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தாறுல நாயக்கர் ஆட்சி, அதாவது மதுரை நாயக்கர் ஆட்சி, சாரி விஜயநகர பேரரசு வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் பல குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். அதே போல ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுகள்லயும் ஆங்கிலேயர் ஆதிக்கம் செல்வாக்கு வராங்கன்னு பார்ப்போம். அது காரணமே என்னன்றதான் இங்க நம்ம பார்க்க போறோம். வரி வசூலிக்கும் அதிகாரம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாளையக்காரர்கிட்ட யார் வரி வசூல் பண்ணார்னா ஆற்காடு நவாபுங்க. இந்த ஆற்காடு நவாப் என்ன பண்றாரு அப்படின்னா கர்நாடக போரில் ஏற்பட்ட செலவினங்களை தவிர்ப்பதற்காக இஐசியிடம் கடன் வாங்கினார். எந்த போர் அப்படின்னு கேட்கலாம், கர்நாடக போர். காரணம் என்னன்னு பார்க்கலாம். அப்ப கர்நாடக போர்னா என்ன சார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒண்ணும் இல்லைங்க, நாடு பிடிக்கணும்னு வந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குள்ளவே சண்டை. அதாவது நாடு பிடிக்கணும்னு வந்தவங்க ஏராளம், ஆங்கிலேயர்கள், போர்ச்சுகீசியர், டச்சுக்காரர்கள், டேனியர்கள், இதெல்லாம் நம்ம பார்ப்போம். சரியா? இதன் அடிப்படையில தீவிரமான சண்டை யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கும் கர்நாடக, அதாவது ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரங்களுக்கும். அப்ப ஆங்கிலேயரும் பிரெஞ்சுக்காரருக்கும் ஏற்பட்ட போருக்கு பேரு கர்நாடக போர். இதுல இந்த இந்திய ஆட்சியாளர்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணியே தீரணுங்க. அப்ப இந்த கர்நாடக நவாப் யாருக்கு சப்போர்ட் பண்ற, ஆற்காடு நவாப் யாருக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்ப இந்த போர்ல செலவினங்களை தவிர்ப்பதற்காக ஆங்கிலேயர்கிட்டே கடன் வாங்குறாரு. சரிங்களா? அப்போ அந்த கடனை அவரால் திருப்பி தர முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கடனை அவரால் திருப்பி தரவே முடியல. அப்ப கடனை திருப்பி தர முடியாததுனால தாங்கிட்ட இருந்த அந்த வரி வசூலிக்கக்கூடிய அதிகாரம், ஆற்காடு நவாபுகிட்ட இருந்த வரி வசூலிக்கக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட கொடுக்குறாரு அப்படின்னா இஐசி கிட்ட தூக்கி கொடுக்குறாரு. அப்ப நல்லா பாருங்க, கர்நாடக போர்ல ஏற்பட்ட செலவுகளை குறைக்கிறதுக்காக இஐசி கிட்ட கடன் வாங்குறார். அந்த கடனை திருப்பி தர முடியாத காரணத்தினால முதல் முதல்ல வரி வசூல் அவர் பண்ணிட்டு இருந்தாரு தெற்கத்திய பாளையக்காரர்கிட்ட. இப்போ அந்த வரி வசூல் யார்கிட்ட கொடுக்குறாரு அப்படின்னா இஐசி காரங்கிட்ட கொடுக்குறாரு. அதாவது ஆங்கிலேயர்கிட்ட வரி வசூல் அதிகாரத்தை கொடுக்குறாரு. அதே நம்ம பள்ளி பாடப்பத்துக்கும் இன்னும் சுவாரஸ்யமா சொல்லுது. ஆற்காடு நவாப் எதை வச்சு கடனா பணம் வாங்கினார் அப்படின்னா நாடு, நகரம், தெருக்கள் என பிணையம். சரிங்களா? இது நம்ம புத்தகம் தெளிவா சொல்லுது. அப்போ நான் தன்னுடைய நாட்டையும் நகரத்தையும் தெருக்களையும் நம்முடைய பொது சொத்தை யாரு அடமானம் வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆற்காடு நவாப். அப்ப இதெல்லாம் பிணையமா வச்சுதான் காசு வாங்கியிருக்காரு. அந்த காசை திருப்பி செலுத்த முடியல. ஸோ அப்ப நான் வரி வசூல் ஆற்காடு நவாபான நான் வரி வசூல் பண்றேன், இனிமே பாளையக்காட்டை நான் வரி வசூல் பண்ண மாட்டேன், ஆங்கிலேயர்களாகிய நீங்க வரி வசூல் பண்ணிக்கங்கன்னு சொல்றாங்க. அப்ப இஐசியுடைய அதிகாரத்தை ஏற்க மறுத்த பாளையக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னா போராட்டக்காரர்கள், கிளர்ச்சியாளர்கள்னு ஆங்கிலேயர்கள் குற்றம் சுமத்துறான். சரிங்களா? ஆல்ரெடி முதல்ல ஒண்ணு பார்த்தோம், ஆங்கிலேயர்களை பாளையக்காரர்கள் என்ன சொல்லி விமர்சனம் பண்றோம்னா போலிகார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்.
இங்க என்ன சொல்றான்னா தன்னுடைய அதிகாரத்தை ஏற்க மறுக்கிறான் பாளையக்காரர்கள். அதனால இவங்க என்ன சொல்லி விமர்சனம் பண்றாங்கன்னா போராட்டக்காரர்கள், கிளர்ச்சியாளர்கள் சொல்லி ஒரு குற்றத்தை சுமத்துறான். யார் அப்படின்னா ஆங்கிலேயர்கள். அப்போ இப்போ ஆங்கிலேயர்கள் வரி வசூல் பண்ண போறதுனால, பாளையக்காரர்கிட்ட ஆங்கிலேயர்கள் வரி வசூல் பண்ண போனதுனால ஏற்பட்ட மோதல்கள் தான் என்ன புரட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா பாளையக்காரர்கள் புரட்சி. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு வரைக்கும் என்ன புரட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா பாளையக்காரர்கள் புரட்சி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ரைட். அப்ப இந்த பாளையக்காரர் புரட்சி தான் என்னன்றதை நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு வரோம். அப்ப இவ்வளவு நேரம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆங்கிலேயர்னா யாருன்னு பார்த்தோம், இந்தியாவுக்குள்ள ஆங்கிலேயர்கள் எப்படி வராங்க அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாளையங்கள் எப்படி தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியா பாளையங்களுடைய பிரிவுகள் அப்படின்னு சொல்லியும் பார்த்தோம். ரெண்டு பிரிவுகளை பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியா வரி வசூலிக்கும் அதிகாரத்தை பார்த்தோம். இப்போ யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அஞ்சு பாளையக்காரர்ல ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா பூலித்தேவனை பார்க்க போறோம். யாரை பார்க்க போறோம்? பூலித்தேவன் அப்படின்னு சொல்லி நல்லா பார்க்கலாம். அப்ப இந்த பூலித்தேவன்னா யார் அப்படின்றத பார்ப்போம். இந்த பூலித்தேவன் தான் முதல் முதல்ல ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழக மாவீரன் அப்படின்னு சொல்லி நம்ம புத்தகம் தெளிவா சொல்லுதுங்க. அப்பேற்பட்ட பூலித்தேவன் எப்ப பிறந்தார் அப்படின்னா ஒன்னு ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல பிறந்திருக்கிறார். பிறந்த இடம் ஆவுடையார்புரம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? பிறந்த இடம் சாரிங்க அப்படி ஆய ஆவுடையார்புரம் அப்படின்ற ஒரு இடத்துல யார் பிறந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா பூலித்தேவன் பிறந்திருக்கிறார். இந்த ஆவுடையார்புரம் எங்க இருக்குன்னா திருநெல்வேலி. அந்த நெற்கட்டும் செவல் பகுதின்னு இப்ப நம்ம சொல்றோம். இதுக்கு முன்னாடி இந்த நெற்கட்டும் செவல் பகுதி என்ன சொல்லி தெரியுமா அழைச்சிருந்தாங்க? ஆவுடையார்புரம்னு தான் சொல்லி அழைச்சிருந்தாங்க. சரிங்களா? அதையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெற்கட்டும் செவல் பகுதி முன்னாளில் என் எப்பெயரில் அழைக்கப்பட்டதுன்னு கேட்கலாம். அதுக்கும் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆவுடையார்புரம். அப்பேற்பட்ட ஆவுடையார்புரத்துல பிறந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பூலித்தேவன். இவருக்கு இயற்பெயர் இருக்குதுங்க, காத்தப்ப பூலித்தேவன் அப்படின்னு சொல்லி இயற்பெயர் இருக்கு. தன்னுடைய பெற்றோர் பெயர் சித்திரபுத்திர தேவர் சிவஞான நாச்சியார். அது மட்டும் இல்லாம இவருக்கு சன்மார்க்க நெறியை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இந்த சன்மார்க்க நெறியை கற்பிச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய பிள்ளை. அப்ப பூலித்தேவனுக்கு சன்மார்க்க நெறியை கற்பித்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பூலி சுப்பிரமணிய பிள்ளை. அதுக்கு அடுத்தபடியா இவருக்கு திருமணம் நடைபெறுதுங்க. இந்த மறவர் இனம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருப்போம். இந்த மறவர் இனத்துல ஒரு மரபு இருக்கு, அக்கா மகளை மட்டும்தான் திருமணம் பண்ணணும். அதனாலதான் புத்தகம் சொல்லுது அக்கா மகளான கயல்கண்ணி என்கின்ற லட்சுமி நாச்சியாரை திருமணம் பண்றார். அதே போல இவருடைய முக்கியமான நண்பன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுனத்தேவர். இந்த சவுனத்தேவர் யார் அப்படின்னா கயல்கண்ணியுடைய தம்பிங்க. இந்த சவுனத்தேவருக்கும் பூலித்தேவனுக்கும் என்ன உறவு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாமா மைத்துனர் அப்படின்னு சொல்லி புத்தகம் சொல்லுது. சரிங்களா? இந்த வயது கணக்கு, இந்த வயது சாரி இந்த வயது உறவு முறையெல்லாம் யூபிஎஸ்சியில் நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். ஸோ இங்கே tnpsc ல கே கேட்டால் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அப்படி கேட்டாங்கனாலும் நம்ம பார்த்துக்கலாம். நெருங்கிய நண்பன் யாருன்னு கேட்டாலும் சவுனத்தேவர். அதே போல கயல்கண்ணியுடைய தம்பி யாருன்னு கேட்டாலும் சவுனத்தேவர். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய திறமை அப்படின்னு பார்த்தோம்னா சிலம்பம், வாள், வளரி, குதிரையேற்றம் அப்படின்னு சொல்லி இவருடைய திறமை. அது மட்டும் இல்லாம புலியை வேட்டையாடுவாராம். சரிங்களா? மேற்கு தொடர்ச்சி மலையில புலியை வேட்டையாடுவாராம். ஸோ இதுதான் இவருடைய ஆரம்ப கால தகவல்கள் நல்லா பாருங்க. பூலித்தேவன்னா யாருன்னு சொல்றேன். ஒன்னு ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல திருநெல்வேலியில் இருக்கிற ஆவுடையார்புரத்துல பிறந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா காத்தப்ப பூலித்தேவர். அப்ப பூலித்தேவனுடைய இயற்பெயர் காத்தப்ப பூலித்தேவர். பெற்றோர் பெயர் சித்திரபுத்திர தேவன், சிவஞான நாச்சியார். இவங்களுக்கு மகனா பிறந்தவர் தான் யாருன்னா பூலித்தேவன். இந்த பூலித்தேவன் வந்து பாத்தீங்கன்னா குதிரையேற்றம், சிலம்பம், வாள், வளரி எல்லாத்துலயும் திறமையா இருக்கிறாரு. இவருக்கு சன்மார்க்க நெறி ஒருத்தர் சொல்லித்தராரு. அது என்ன சார் தன் சன்மார்க்க நெறி அப்படின்னா நேர்மையா நடந்துக்கணும், நீதி நெறி தவறாம நேர்மையா நடந்துக்கணும், அதுக்கு பேர் தான் சன்மார்க்க நெறின்னு சொல்லுவாங்க. அப்ப அப்பேற்பட்ட நெறிய பூலித்தேவனுக்கு சொல்லி கொடுத்தவர் யாருன்னா சுப்பிரமணிய பிள்ளை. இவர் யாரை திருமணம் பண்றாருன்னா கயல் கன்னி அப்படின்ற லட்சுமி நாச்சியார். பூலித்தேவனுடைய நெருங்கிய நண்பன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுனத்தேவர். பூலித்தேவனுடைய சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில புலிய வேட்டையாடுவார். இன்னும் சிறப்பு என்னன்னா ஆசிரியர் புத்தகம் சொல்லுது, புலியை கொன்னு புலியுடைய தோலை ஆடையும் அணிவாராம், புலி நகங்களை எடுத்து தன்னுடைய நகங்களை பொருத்திக்குவாராம். ஸோ அதனாலதான் இவர் வந்து பாத்தீங்கன்னா புலித்தேவன் அல்லது பூலித்தேவன் பெயர் பெற்றார். சரிங்களா? ரைட். இப்போ அவருடைய ஆட்சி பகுதி பார்ப்போம். இவருடைய ஆட்சி பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா நெற்கட்டும் செவ்வல் அல்லது நெற்கட்டான் செவ்வல் அப்படின்னு சொல்லலாம். ரைட். அப்ப நெற்கட்டும் செவ்வல்னு சொல்லலாம், நெற்கட்டான் செவ்வல்னு சொல்லலாம். சரிங்களா? அப்ப நல்லா பாருங்களேன். அது என்ன சார் நெற்கட்டும் செவ்வல், நெற்கட்டான் செவ்வல்? அதுக்கும் நம்ம பள்ளி பாடப்புத்தகம் தெளிவான விளக்கத்தை கொடுக்குதுங்க. ஆங்கிலேயர் வருவதற்கு முன் நல்லா கவனிக்கணும். ஆங்கிலேயர் வருவதற்கு முன், ஆங்கிலேயர் வந்த பின். அப்ப ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடி இந்த பகுதிக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நெற்கட்டும் செவ்வல் அப்படின்னு இருந்ததுங்க. அப்ப இந்த பகுதியில திருநெல்வேலி பகுதியில ஏராளமான நெல்மணிகள் விளையுது. சரிங்களா? எக்கச்சக்கமா நெல்மணிகள் அதிகமா விளையுது. அதனால அந்த பகுதிக்கு பேரு நெற்கட்டும் செவ்வல். எப்படி சார் நெல்மணி நெல்மணிகள் விளைஞ்சா எப்படி சார் நெற்கட்டும் செவ்வல்னு சொல்றீங்க? ஆமா, அதை தான் நம்ம சொல்றோம், ஆங்கிலேயர் வருவதற்கு முன், ஆங்கிலேயர் வந்த பிறகு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தமிழக மக்கள் வரியை எப்படி செலுத்தினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்களுடைய நிலங்கள்ல இருந்த விளைச்சல்ல ஒரு பகுதியா வந்து பாத்தீங்கன்னா வரியை செலுத்திருந்தாங்க. அதான் நம்ம பள்ளி பாடப்புத்தகம் சொல்லுது, விளைச்சலில் மூன்றில் ஒரு பங்கு வரியாக செலுத்தினர் அப்படின்னு சொல்லுது. அப்போ தன்னுடைய விளைச்சலை பகிர்ந்துகிட்டாங்க. ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடி விவசாயிகள் வரியா எதை பங்கு பகிர்ந்துகிட்டாங்கன்னா தன்னுடைய விளைச்சலை பகிர்ந்துகிட்டாங்க. உதாரணத்துக்கு நெல் இருந்தா நெல்லை பகிர்ந்துக்குவாங்க, கேழ்வரகு இருந்தா கேழ்வரகு, கம்பா இருந்தா கம்பு, அந்த மாதிரி விளையக்கூடிய பொருள்களை வச்சு பண்டமா வந்து பாத்தீங்கன்னா வரியை பகிர்ந்துகிட்டு வரியை செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஆங்கிலேயர் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா தெளிவா சொல்லிட்டான் ஆங்கிலேயர், எனக்கு உங்களுடைய விளைச்சலுடைய பொருள் வேண்டாம், எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு வரி பணமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப நல்லா பாருங்களேன். அப்ப ஆங்கிலேயர் வந்த விட வந்ததுக்கு அப்புறம் நிலவரி என்னவா ஆயிடுச்சுன்னா பணமாயிடுச்சு. ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடி நிலவரி என்னவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய விளைச்சலை பகிர்ந்துக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்ப விளைச்சலை பகிர்ந்துக்கிற கூடிய அந்த நேரத்துல தான் இந்த பகுதிக்கு என்ன பெயர் இருந்துச்சுன்னா நெற்கட்டும் செவ்வல். அப்போ விளைச்சலை பகிர்ந்துக்கும் போது நெல்மணிகள் அதிகமா விளையுதா? அந்த நெல்மணிகளை வரியா யாரு கட்டுறாங்கன்னா விவசாயிகள், அரசருக்கு கட்டுறாங்களா? அதனாலதான் அந்த பகுதிக்கு பேரு நெற்கட்டும் செவ்வல். அது ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடி. ஆங்கிலேயர் வந்ததுக்கு அப்புறம் அந்த பகுதியை என்ன சொல்லி அழைக்கிறாங்கன்னா நெற்கட்டான் செவ்வல்னு சொல்றான். அப்ப என்ன காரணம்னா இதுக்கும் பொருள் இருக்கு. அவன் தான் நிலவரியா பணமா கேட்டானா, அப்ப பணமும் நம்மளால விவசாயியால செலுத்த முடியாது. காரணம் என்னன்னா இயற்கை சீற்றங்களால அழிஞ்சு போயிருக்கலாம், அல்லது கடுமையான வறட்சி காலங்கள்ல பயிர் வைக்காம போயிருக்கலாம். அப்ப இவன் எப்படி பணத்தை கொடுப்பான்? அப்ப பணம் கொடுக்க முடியல. அந்த மாதிரி காலகட்டத்துல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தங்களுடைய நெல்மணிகளை ஒண்ணு கூட ஆங்கிலேயர் கண்ணில் காட்ட மாட்டானா அரசன். இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா, அதாவது நிலங்கள்ல விளைச்சல் நிலங்கள்ல அறுவடை நடந்திருக்குங்க. அறுவடை பண்ண அத்தனை தடயங்களும் இருக்கும். ஆனா அதுல உண்டான நெல்மணிகள் ஒண்ணு கூட அங்க இருக்காது. அப்போ அந்த ஆங்கிலேயர் வரதுக்கு முன்னாடி அந்த நெல்மணிகள் எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசருடைய குடோன்ல போய் சேர்ந்துரும். அப்ப வந்து ஆங்கிலேயர் பார்ப்பான், என்னடா இது ஒரே ஒரு நெல்மணியை கூட காணோம், ஒரு நெல்லு கூட காணோம், எல்லாமே எங்கடா போச்சுன்னு பார்ப்பாங்க. ஒரு நெல் மணி கூட ஆங்கிலேயர் கண்ணில் காட்டாதனால தான் அந்த பகுதிக்கு என்ன பெயர்னு பாத்தீங்கன்னா நெற்கட்டான் செவ்வல் அப்படின்னு பெயர் வந்துச்சு. சரிங்களா? அப்ப நம்ம ரெண்டுமே நம்ம எடுத்துக்கலாம். அப்ப பூலித்தேவனுடைய ஆட்சி பகுதி நெற்கட்டும் செவ்வல்னு சொன்னாலும் சரிதான், நெற்கட்டான் செவ்வல்னு சொன்னாலும் சரிதான். ஸோ முதல் முதல்ல தென்னிந்தியாவுல ஆங்கிலேயருக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடிய முதல் தமிழக மாவீரன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம பூலித்தேவன். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூலித்தேவன் கூட யார் யாரெல்லாம் போர் புரிஞ்சாங்க அப்படின்னு பார்க்க போறோம். அப்ப கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா போர் புரிஞ்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் யாரை பார்க்க போறோம்னா மா மாபு கர்னல் எரான். ஃபர்ஸ்ட் யாரை பார்க்க போறோம்னா கர்னல் எரான் அப்படின்னு சொல்லி ஒரு நபருங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாபுஸ் கான். அதுக்கு அடுத்தபடியா நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மருத நாயகம். கடைசியே யாருன்னு பாத்தீங்கன்னா கேப்டன் கேம்பல். அதுதான் நம்ம பார்க்கிறோம், பூலித்தேவனுடன் போர் புரிந்தவர்களும் நிகழ்ந்தவைகளும். அப்ப பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சுல கர்னல் எரான் தலைமையில படைகள் திருநெல்வேலிக்கு போகுது. போற வழியில மதுரையை கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் மேற்கு பாளையத்துல மிகுந்த செல்வாக்கு பெற்றவர் பூலித்தேவன். பூலித்தேவனை அடக்க கர்னல் எரான் பணி நியமனம். எரானின் படை வீரர்கள் ஊதியம் களைப்பு காரணமாக சண்டையிட மறுத்து விட்டனர். அதுக்கு அடுத்தபடியா எங்க பார்ப்போம், கர்னல் எரான் பூலித்தேவனை அடக்க பீரங்கி தேவை அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம படை வீரர்களின் களைப்பு காரணமாக தனது திட்டத்தை கைவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டாரு. இஐசி கர்னல் எரானை கூப்பிடுது, நிரந்தர பணி நீக்கம் செய்யுது. அதுக்கப்புறம் பூலித்தேவனை அடக்க யாரு வராங்கன்னா மாபுஸ்கான் பணி நியமனம் வராங்க. சரிங்களா? ரைட். அப்ப நல்லா பாருங்களேன், இதுதான் ஃபர்ஸ்ட் போர் புரிஞ்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கர்னல் எரான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த ஆங்கிலேயர் யாரை தாக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பூலித்தேவனை தாக்க. பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சுல கர்னல் எரான் தன்னுடைய படைகளை கூட்டுக்கிட்டு திருநெல்வேலிக்கு வராரு.
வர வழியில மதுரையை பாக்குறாரு, எளிதில் கைப்பற்றுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா நெற்கட்டும் செவல் பகுதியை பாக்குறாங்க. நெற்கட்டும் செவல் பகுதியில செல்வ செழிப்பா இருக்கு. அந்த வழியா நடந்து வர வழிபோக்கன் கூட எப்படி இருக்கான்னு பாத்தீங்கன்னா பயங்கர ரிச்சா இருக்கிறான். உடனே பல்லக்கில் இருக்கிற கர்னல் எரானுடைய படை வீரர்கள் பல்லக்கை நிறுத்துறாங்க. பல்லக்குல இருந்து இறங்கி கேட்கிறாரு கர்னல் எரானும் படை வீரர்களும் அந்த வழிபோக்கன் கிட்ட, ஐயா இந்த பகுதிக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்கிறாங்க. ஐயா இந்த பகுதிக்கு பேரு நெற்கட்டும் செவல் பகுதி, இந்த பகுதியை ஆட்சி செய்யற எங்க அரசரான பூலித்தேவன் சொல்றாங்க. உடனே கர்னல் எரான் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இல்லைங்க பூலித்தேவன் வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அப்ப அந்த வழிபோக்கன் இந்த விஷயத்தை நேரா கொண்டுட்டு போய் யார்கிட்ட சொல்றான்னா பூலித்தேவன்ட்ட சொல்றான். ஐயா இந்த மாதிரி யாரோ ரெண்டு பேர் பல்லக்கில் வந்தாங்க, நிறைய படை வீரர்கள் பின்னாடி நிக்கிறாங்க, இந்த பகுதி என்னெல்லாம் பேர் கேட்டாங்க, அரசர்லாம் கேட்டாங்க, நான் சொல்லிட்டேன், ஸோ என்னன்றதை நீங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த வழிபோக்கன் சொல்லிட்டு போயிட்டான். அப்ப பூலித்தேவன் உணர்றார், அப்ப நம்ம பகுதி மீது யாரோ போர் தொடுத்து வராங்க, நம்ம படைகளை திரட்டணும் அப்படின்னு சொல்லி பூலித்தேவன் தன்னுடைய படைகளை திரட்டுறார். சரிங்களா, இது ஒரு பக்கம் போகுது. அப்ப இந்த நேரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இவர் பாக்குறாரு கர்னல் எரான், மேற்கு பகுதி பாளையத்துல நிறைய செல்வாக்கு பெற்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பூலித்தேவன். இவரை அடக்கிறதுக்காக பர்மிஷன் கேட்கிறாங்க. அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இஐசிக்கு தகவல் தெரிவிச்சிடணும். ஆக்சுவலி வந்து கர்னல் எரான் போய் படைகளை கூட்டுக்கிட்டு எந்த பகுதியை கைப்பற்ற போனார்னா திருநெல்வேலிக்கு தான். போற வழியில எதை பாக்குறாருன்னா மதுரையை பாக்குறாரு. அதுக்கும் பர்மிஷன் வாங்குவார். இஐசி கிட்ட கால் பண்ணி கேட்பாரு, ஐயா இந்த மாதிரி மதுரை சண்டை போட்டு நாங்க பிடிச்சிட்டு வந்துடும்னு சொல்றாங்க. ஓகே பர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு இஐசி சொல்லிடும். அப்ப மதுரையும் பிடிச்சிட்டு வந்துருவார். அதுக்கப்புறம் நெற்கட்டும் செவல் பகுதியை பார்ப்பாரு, அதுக்கும் பர்மிஷன் வந்து பாத்தீங்கன்னா இஐசி கொடுத்துரும். அப்ப என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நெற்கட்டும் செவல் பகுதியை தாக்கணுன்றதுக்காக படை வீரர்களே தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லி கர்னல் எரான் கூப்பிடுறாரு. ஆனா படை வீரர் ஆள் அம்பு ஆயுதம் எல்லாத்தையும் கீழே போடுறான். காரணம் என்னால சண்டை போட முடியாதுன்னு சொல்றான். ஏன் அப்படின்னா நாங்க மதுரையை பிடிச்சோம்ல ரொம்ப டயர்டா இருக்கும், களைப்பா இருக்கும், அது மட்டும் இல்லாம எங்களுக்கு சரியான ஊதியத்தையும் நீங்க தரல, ஸோ அப்ப எனக்கு ஊதியத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லி. இந்த நேரத்துல கர்னல் எரான் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா கதறார், அப்பா வாங்கப்பா நம்ம சண்டை போடுங்கப்பா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவர் ஒரு பகுதியை பிடிச்சுக்கிட்டு வந்தா பதவி உயர்வும் பரிசு தொகையும் கொடுப்பாங்க. அந்த பகுதியை பிடிக்கல தோத்துட்டு வந்தாருன்னா நிரந்தர பணி நீக்கம் செஞ்சிருவாங்க. அப்ப கர்னல் எரான் கூப்பிடுறாரு, யாருமே வரலைங்க. உடனே இவர் இஐசிக்கு மீண்டும் தகவல் தெரிவிக்கிறார். ஏன்னா இவன் வரலன்ற விஷயத்தையும் சொல்லணும். அது எப்படி சொல்றாருன்னா, ஐயா பூலித்தேவனை நான் பார்த்தேன், அவன் ரொம்ப திடகாத்திரமா இருக்கிறான், அவனை அடக்கிறதுக்கு எனக்கு என்ன தெரியுமா தேவை, பீரங்கி தேவை அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அப்போ அந்த பீரங்கி தேவை வேணும்னு கேட்கவே உடனே இஐசி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா கர்னல் எரானே உன் திட்டத்தை நிறுத்து, நீ கிளம்பி வாடான்னு சொல்றாரு. கூடவே பீரங்கி தேவை கூட கர்னல் எரான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு, படை வீரர்கள் ஊதியமும் டயர்டா இருக்கிறாங்க, களைப்பா இருக்கிறாங்க, அதனால இப்ப சண்டை போட முடியலன்னு சொல்லியிருப்பாரு. சரிங்களா, அவங்க எக்ஸாக்டா ஊதியத்தை அழுத்தி சொல்ல மாட்டாரு, களைப்பை மட்டும்தான் சொல்லுவார், ஊதியத்தை மறைச்சிடுறாரு. சரியா, அப்போ உடனே இஐசி என்ன சொல்லுதுன்னா, நீ வாப்பா வந்து சேரு அப்படின்னு சொல்லி இஐசி கூப்பிடுது. நிரந்தர பணி நீக்கம் செஞ்சிடறாங்க. யார அப்படின்னா கர்னல் எரான. அதுக்கப்புறம் அதே ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சுல வந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மாபூஸ் கான். ஸோ தன்னுடைய படைகளை மாபூஸ் கான் கிட்ட ஒப்படைக்கிறாங்க இஐசி. அதே போல இவருடைய அவையில வந்து பாத்தீங்கன்னா அர்ப்பணிப்பு படை, தீர்க்கமான படை, அதே போல வந்து பாத்தீங்கன்னா ராஜதந்திரம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
அர்ப்ப அர்ப்பணிப்பு படை, தீர்க்கமான தலைமை, ராஜதந்திரம். இதை தினக்கூலி படை அப்படின்னு சொல்லலாம். அது என்ன சார் பூலித்தேவன்கிட்ட இருந்த ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் தீர்க்கமான படை. இதுல யார் இருப்பாருன்னா சிப்பாய்கள் இருப்பாங்க. எக்ஸாக்டா இந்த படைகளை வழி நடத்தக்கூடிய தலைமை சிப்பாய்கள் இருப்பாங்க. தீர்க்கமான படை. அர்ப்பணிப்பு படை, படை வீரர்களே இருப்பான். தன்னுடைய வீரம் செயல் அத்தனையும் அர்ப்பணிப்பு பண்ணுவான் அரசருக்காக. அதுக்கு அடுத்தபடியா தினக்கூலி படைன்னு சொல்லுவாங்க, அல்லது ராஜதந்திர படை. இவன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தினமும் சண்டை போடுறவன். இந்த மூணு படையும் அரசர் எங்க போனாலும் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த தினக்கூலி படையை தான் ராஜதந்திர படைன்னு சொல்றோம். அதை தான் பஞ்சதந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அந்த பஞ்சதந்திர கதைகள்ல இவங்க வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய ஒரு நபர்கள். இதுதான் ரீசெண்டா நடந்த குரூப் டூல கேட்டிருந்தான். அதாவது பாளையக்காரர்கள், அதாவது என்ன சொல்லியிருந்தான் பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு சண்டையை போட்டு அந்த வீரர்கிட்ட அடிபணிதலை விட பாசாங்கு செய்யறதையும் தள்ளி வைக்கிறதையும் வந்து பாத்தீங்கன்னா திறமையானவங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். ஒரு வீரனிடம் பாசாங்கு செய்தலும் அடிபணிதலும் ஒரு பழமொழியை கொடுத்து அழகா கேட்டிருந்தான். ஸோ அப்ப அந்த அந்த வினா எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல இருந்து தான் உள்ள வருது. சரிங்களா? அப்ப இவங்களுக்கு தெரிஞ்சிருந்த அந்த பழமொழிக்கு ஏற்ப நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பஞ்சதந்திர நூல். ஸோ அப்ப இதுவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாருடைய சிறப்பு தான்? பூலித்தேவனுடைய சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியா ஆதரவாளர்களும் கூட்டணிகளும்.